ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இட்லி, தோசை, பூரி அதுக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு குருமா. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் அஞ்சு உருளைக்கிழங்க குக்கரில் போட்டு நான் வேக வச்சு அதை தனியாக எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம நீட்டை வாக்கில் மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பெரிய தக்காளி அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கோங்க. இது தாளிக்கிறதுக்கு. நம்ம அரைக்கிறதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு நாம் தேங்காய் ஒரு பத்து பீஸ் தேங்காய் எடுத்துக்கோங்க. அப்புறம் மிளகு வந்து பெரிய ஸ்பூனில் கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு வந்து கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. லவங்கம் ஒரு ரெண்டே ரெண்டு லவங்கம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பட்டை ஒரு சின்ன பீஸ் பட்டை, அப்புறம் சின்ன சின்ன ஏலக்காய் ரெண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. கசகசா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கடைசியாக தனியா வந்து கால் ஸ்பூனை விட கம்மியாக போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துகிட்டு வந்துடணும். வாணலியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் நம்ம பச்சை மிளகாவை வந்து கீறி அதில் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டு வதக்கிட்டு, தக்காளி நல்லா வதங்கின உடனே நம்ம வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்க தோல் உரிச்சிட்டு நல்லா அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அந்த உருளைக்கிழங்கையும் அதில் போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் போட்டு நல்லா அதை வதக்கி விடுங்க. உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச விழுதை வந்து ஊற்றி வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. குருமா வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் ஓரளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. உப்பு போட்டுட்டு நல்லா அதை கலந்து விட்டுட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அதை கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் அந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு குருமா ரெடி. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எஸ்எஸ் Vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.